உங்க காசு எடுத்து சாப்பிட்டுருக்காரு சொல்றீங்க. ஹலோ மணி,
ஆ சொல்லுங்கள் மேடம். என்ன மேடம்?
அவங்க நகையெல்லாம் எடுத்துட்டு போனீங்க.
யார் நகை மேடம்?
அவங்க நகையை
அவங்க நகை எங்கே மேடம் நான் எடுத்தேன்? நான் 15 வருஷம் உழைச்சேன். நான் அதனால் என் நகைக்கு என் பொறுப்புக்கு நான் எடுத்தேன்.
ஆ பாருங்கம்மா.
அவங்க ஏடிஎம்ல இந்த காசு.
யார் அவங்க ஏடிஎம் எப்படி இருக்குன்னே நான் ஏடிஎம்மே தொடவே இல்லையா.
தெரியாது
தெரியாது.
ஏன் இல்லை
தெரியாது
அவங்க ஏடிஎம்மே இருக்கிறதே எனக்கே தெரியாத. ஏடிஎம்
தெரியாது
சரி,
இருக்கிறது தெரியும்.
தெரியாது.
என்ன நீங்க சேஃப்டி பண்ணீங்க, புரியுறதுங்களா? அவர் இப்படி எல்லாம் சொல்றாரு, எத்தனையோ தொலைஞ்சு போறது, ஒரு பிரயோஜனம் இல்லை. அவர் ஃபுல்லா அவர் வந்து தெளிவா இருக்காரு, தெளிவா இருக்காரு. இதுல ரெண்டு விஷயம் இருக்குமா. ஒண்ணு வந்து சட்ட ரீதியா நீங்க போகலாம்.
ஆ சரிங்க.
ஓகே, சட்ட ரீதியா போனா அதெல்லாம் சட்டம் ஒன்றும் இடம் கிடையாது.
இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணுமா? அதுக்கு என்ன சார் சொல்லுங்க. ம்.
ஆனா அவர் உங்களுக்கு செலவுக்கு கொடுக்கணும். அதுக்கு சட்ட ரீதியா அதுக்கு ரூல்ஸ் இருக்கு.
ஆ சொல்லுங்கம்மா, அது சொல்லுங்க.
அதுக்கு நீங்க அட்வொகேட்டை பார்க்கணும்.
ம்.
அதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறது சட்டப்படியா இருக்கணும்.
சட்டப்படி இல்லைல்லம்மா, அதுதாம்மா.
ஒண்ணுமே பண்ண.
என்ன என்ன அது கல்யாணம்?
ம். பூங்கால தானே கல்யாணம் முடித்தோம்.
ஏய் சர்டிஃபிகேட் தான் தரேன், நீ போலு போய் வாங்கலையே, எல்லாம் இருக்கு, பக்காவா இருக்கு.
ஆ இது இருக்குமா, அந்த
என்ன
அவங்க டிவோர்ஸ் வாங்கினாங்களா?
இது இருக்குமா,
அதெல்லாம் யாருக்கிட்டம்மா?
டைவர்ஸ் வாங்கலாமா?
இதுக்கு முன்னாடி திருமணம்
ஏம்மா அது லவ் பண்ணிக்கிட்டு என் சொந்தக்காரங்க தான் அவங்க முடிச்சு வைக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. நான் முடிக்கலம்மா, கல்யாணமே முடிக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் மேரேஜ்மா. வக்கீலை வச்சுதாம்மா முடிச்சோம். வக்கீல் ஒரு எல்லா உண்மையும் சொல்லிதான் அவரே சொல்லி வக்கீல் மூலியமா தான் முடிச்சது.
போயிட்டான், அவன் விட்டுட்டு போயிட்டான். அதெல்லாம் வக்கீல் விட்ட எழுதி வாங்கினது இருக்குமா, ரெண்டு பேரும் வக்கீல்கிட்ட
மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கா?
மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குமா?
எழுது.
அந்த பிள்ளை போய் வாங்காம இருக்குமா? வாங்காம நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாங்கு வாங்கு, அதை வாங்கு முத.
நீங்க அதை முதல்ல வாங்குங்க. அதுக்கு மேல இவர் மேல கேஸ் கொடுங்க. நாங்கள் உங்களுக்கு அட்வொகேட் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம்.
ஆ சரிங்க.
அதுதான் பண்ண முடியும்.
சரிங்கம்மா,
அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் டாக்டரை பார்க்கணும், மருந்து ரெகுலராக சாப்பிடணும். ஒரு விஷயம் சொல்கிறேம்மா, பிரயோஜனமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இவர் வந்து மாறிட்டாரு கம்ப்ளீட்டாக, அந்த பொண்ணோட சைட்டுக்கு போயிட்டாரு. ஆனால் வருவார், திருப்பி உங்களை தேடி வருவார். அந்த டைம்ல சேர்த்துக்காதீங்க.
கண்டிப்பா.
பண்ணின தப்ப மறுபடியும் பண்ணாதீங்க. அவர் சொல்றதெல்லாம் நான் நம்பியிருப்பேன். எப்போனா என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், என் பிள்ளைக்கு செலவுக்கு நான் கொடுக்குறேன், என்ன வேணா அழகட்டும், என் புள்ள என்னோட பொறுப்புன்னு அவர் சொல்லியிருந்தா அவர் ஆம்பளையா நான் மதிச்சிருப்பேன். இல்லை, என்ன பண்ண முடியும்?
சரிங்கம்மா, சரிங்கம்மா. அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு மட்டும் என்னன்னு ஒரு ஏற்பாடு பண்ணுங்கம்மா,
இது பாருமா, உங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, உங்க புள்ள வாழ்க்கையை கெடுக்காதீங்க.
படிக்க வைக்கணும்.
பரிசம் போடுறேன்.